அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இப்பதிவில் உயிரின் நீண்ட நெடும் பயணம் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். விளக்கத்திற்குச் செல்லும் முன் ஒரு சில வார்த்தைகள். இப்பதிவில் உயிர் ஜீவன் என்னும் நிலையில் இருந்து எப்படி படிப்படியாய் பயணித்து என்னென்ன நிலை அடைந்து இறுதியில் பெறவேண்டிய பயனை, அதாவது உயிரின் உண்மையான ஆன்மலாபத்தை அடையும் வழி குறித்த விளக்கம் என அறிக. இப்போது விளக்கத்திற்குச் செல்வோம். தலைப்பு: உயிரின் நீண்ட நெடும் பயணம். ஜீவதுரியம் கண்ட ஜீவன் சிவசாக்கரம், சிவ சொப்பனம், சிவ சுழுத்தி காண்பதுவே பொற்சபை. சிவதுரியம் காண்பதுவே பொன்னம்பலம் எனும் ஜீவ மௌன ஆதிமாய வெளி.
ஆதி மாய ஜீவன் வெளியானால் அனாதி ஆன்மா சுத்த சிவமாகும். சுத்த சிவ சாக்கர சொப்பன சுழுத்தி காட்சிகளே சிற்சபை நடம். சுத்த சிவதுரியமே திருச்சிற்றம்பலம். இந்நிலைகளில் கலவாது விளக்க அனுபவத்தால் கடப்பதே தடை நீக்கம். கலந்தால் தடையாகும். இதுகால்வரை கலந்து கலந்து மீட்கப்பட்டு தடைப்பட்டோம். தொடர்ந்து செல்லும் வழி அறியோம். இது தருணம் தடையற்ற மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு வாழும் வழி அறிய அறிவிக்கப் பெற்றோம். இதற்கு முன் எவரும் அறியாத அற்புத அற்புத அனக வாழ்வு இது காண். இதுகாறும் ஆதிமாய போக வாழ்வளித்த கர்த்தர்களும் கடந்த கடவுள்களும் காணாத அற்புதங்களைக் கண்டு இஃதென்ன புதுமை, இஃதென்ன புதுமை என்று அதிசயித்தார்கள். அதுவே அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எனும் தோன்றிய வேதங்களுக்கு எல்லாம் தோன்றாத ஊன்றிய தமிழ் மாமறை. ஆதியில் ஓர் வல்லவன் பூட்டிய பூட்டை எவரும் திறந்தார் இல்லை. பெரியாரென்று வந்தவரும் அங்ஙனமே போயினர். அதுவே திருவருள் முன்னிலையில் தோன்றிய ஆதிமாயப் படைப்பு கருணையிலா ஆட்சி.
அப்பூட்டைத் திறக்கும் திறவுகோல் ஜீவகாருண்யமே. அத்திறவுகோலை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எனக்குத் தந்தார், நான் திறந்தேன் என்றார் திருவருட்பிரகாச வள்ளலார். அஜீவகாருண்ய நால்வகை ஒழுக்கங்களாய புறப்புற இந்திரிய ஒழுக்கம், புற கரண ஒழுக்கம், அகப்புற ஜீவ ஒழுக்கம், அக ஆன்ம ஒழுக்கம் பெற்று ஜீவகாருண்யம் செய்து இரக்கமே உயிராகி முத்தேக சித்தி பெற்று தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி சித்திக்கப் பெற்று ஊன்றிய தமிழ் மாமறை எனும் சுத்த சன்மார்க்கம் காண்பித்து மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு வாழ்ந்து காட்டினார். அவரே அருட்பெரும் ஜோதி திருவண்ணம் ஆவார். நாமும் அவ்வழி வந்து சமூக வண்ணமாகி திருவண்ணம் ஆவோம். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.